திமுகவின் எம்பி ஆகிறார் Ilayaraja. பாஜகவை தூக்கி எறிந்த அவலம். அதாவது இசைஞானி Ilayaraja வின் அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டுகால திரை இசை பயணத்தை அரசு விழாவாக கொண்டாடுவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் ராஜாவின் இசை ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்களின் பங்கேற்பாடு இந்த விழா சிறப்புற்றும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இங்கிலாந்தில் லண்டன் மாநகரில் சிம்போனியை கடந்த எட்டாம் தேதி அரங்கேற்றினார் இசைஞானி Ilayaraja. முன்னதாக Ilayaraja வை நேரில் சந்தித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது ஆசியாவிலே யாரும் செய்யாத சாதனையாக வரும் மார்ச் எட்டாம் தேதி லண்டன் மாநகரில் சிம்போனி அரங்கத்தை நிகழ்த்தியுள்ளார் நம் மனதிற்கினிய ராஜா அவர்கள். தமிழ்நாட்டின் பெருமிதமான இசையின் இச்சாதனை முயற்சியை வாழ்த்துவதற்காகவே நேரில் சென்றேன் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். மேலும் தாம் கைப்பட எழுதிய இசை குறிகளை உற்சாகத்துடன் என்னிடம் காட்டி மகிழ்ந்தார். உலக தமிழர்களின் வாழ்வோடு இரண்டரை கலந்த இசை மூச்சுதான் Ilayaraja அவர்களின் கணக்கற்ற சாதனைகளில் இந்த சாதனை ஒரு மணிமுகட திகழ வாழ்த்துகிறேன் என தெரிவித்தார். முதலமைச்சர் ஸ்டாலினை தொடர்ந்து பல்வேறு கட்சி தலைவர்களும் இசைஞானி Ilayaraja வை நேரில் சென்று வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து லண்டனில் சிம்போனியை அரங்கேற்றினார் இசைஞானி Ilayaraja. மேலும் லண்டனில் இருந்து திரும்பிய Ilayaraja வுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இல்லத்திற்கு சென்ற Ilayaraja முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டார். தமக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பதற்காக தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் Ilayaraja நன்றி தெரிவித்தார். இந்த சந்திப்பு வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், லண்டன் மாநகரில் சிம்போனி சாதனை படைத்து திரும்பியுள்ள இசைஞானி Ilayaraja பயணத்துக்கு வாழ்த்தி என்னை நேரில் சந்தித்து நன்றி கூறினார். அவரது அரை நூற்றாண்டு கால திரை இசை பயணத்தை அரசின் சார்பில் கொண்டாட முடிவெடுத்துள்ளோம். ராஜாவின் இசை ராஜ்யத்தில் வாழும் ரசிகர்களின் பங்கேற்பாடு இந்த விழா சிறக்கும் என்று அறிவித்துள்ளார். உலகமெங்கும் வாழும் இசைஞானியின் பேரன்பிற்குரிய ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றிகள் குவிந்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் இவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
இவர் ஏற்கனவே பாஜகவில் இருப்பவர் என்றும் ஆனால் திமுகவில் திடீரென இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.